அவ்வளோதான் மக்களே, முடிச்சு விட்டானுங்க போங்க. இன்னும் என்னென்னலாம் பண்ணிடா சாச்சனா வந்து காப்பாற்ற போறீங்க, சொம்படிக்க போறீங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ராணிக்குண்டான மரியாதை போச்சுடா இதனால அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ கேவலமாக ராணியை வந்து அவங்க வீட்டை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்த ப்ரோமோலாம் அவ்வளோ குப்பையாக இருந்துச்சு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் கடைசியாக இருக்காங்க. சிவகுமார் அவர்கள் இருந்தார் பார்த்தீங்கன்னா அவரை வந்து சேவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க தான் கடைசியாக இருக்காங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் தான் வந்து தர்ஷிகா அவர்கள் இருக்காங்க. அதனால தர்ஷிகா அவர்கள் தான் எவிக்ட் ஆக போறாங்க. சாச்சனா வந்து மகாராஜா பொண்ணை வந்து காப்பாத்துறாங்க இந்த வாரமும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் நாளே எவிக்ட் ஆகி போச்சு. மீண்டும் ஒரு வாய்ப்பு ஏன் கொடுத்தானுங்க வயல்காடா, இல்லை எதனால அவங்க திரும்பி வந்தாங்க, அந்த காரணத்தை சொல்லவே இல்லை. அவங்க பாட்டு உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆக வேண்டியது எப்படியோ காப்பாற்றிட்டாங்க. போன வாரம் டாடிட்ட சாக்லேட் கேட்கறது, டாடி வந்து சாக்லேட் கொடுக்கறது அந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து அந்த அரியணை யாருக்கு அப்படின்ற டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ராணி வந்து எவ்வளோ நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இந்த சீசனே மொக்க தான். அதில் ஒரு சில பேர் இவங்க கொடுத்தா நல்லா பண்ணுவாங்க நம்மளுக்கு தோன்ற மாதிரி ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்களாம் கண்டிப்பாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு சாச்சம்மா தேவி அப்படின்னு சொன்னாங்க. சொல்றதுக்கே கடுப்பா இருக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்தானுங்க. கொடுத்தா அது காட்டு மொக்கையா போயிட்டு இருக்கு. அது நேத்தெல்லாம் எபிசோட்லாம் பார்க்கவே முடியல. எல்லாம் ஆன்லைன்லயா இருக்கட்டும் ட்விட்டர்லயா இருக்கட்டும் எல்லாம் கதறாங்க. என்னடா அது பிக் பாஸ் இப்படி போனா அவ்வளவுதான், இழுத்து மூடிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ மொக்கையாவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஏதோ ஏதோ பண்ணானுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகலை. அதனால வந்து இன்னைக்கு ஏதோ இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பல்லாக்க வச்சு ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஆண்கள் டீம் வந்து எடுத்துடுறாங்க. இங்கிட்ட இருந்து மஞ்சரி, ஜாக்லின் எல்லாமே பார்த்தீங்கன்னா எகிரி குதிக்கிறாங்க. அதுக்கு உங்க மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. அதோட ரெண்டு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா அதோட தொடர்ச்சி அப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த வாரம் வந்து கண்டிப்பாக வெளியேற வேண்டியது சாச்சனா தான். ஏன்னா யாருக்குமே ஓட்டும் போடல. அன்அஃபிஷியல் ஓட்லேயும் பார்த்தீங்கன்னா சாச்சனா தான் ஓட்டிங் கம்மியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் தர்ஷிகாவுக்கும் கொஞ்சம் கேப் தான் இருக்கு. அதனால வந்து அவங்கள வெளியில் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்களாம். அவங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரயான் இருக்காரு. அதுக்கு மேலே வந்து வர்ஷினிக்கு யாரு இவ்வளோ ஆதரவுன்னு தெரில, அவ்வளோ ஓட்டு போடுறாங்க. ராணாவெல்லாம் எப்படியும் ஓரளவு தப்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னைய பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் யாருமே பார்த்தீங்கன்னா அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போன தர்ஷா குப்தாவும் சரி ராணவும் சரி, ராணவ் கிடையாது அர்ணவ், இவங்க ரெண்டு பேரும் வந்து திரும்பி வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா போகும்போதே தலையை வந்து வேற லெவலில் எல்லாத்தையும் வச்சு செஞ்சு விட்டு போனாப்புல. தர்ஷா குப்தாவுமே பார்த்தீங்கன்னா போகும்போது எல்லாத்தையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டு போனாங்க. அதில் ரெண்டு பேர் உள்ளே வந்தாங்கன்னா வேற லெவலில் கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்றனால இவங்க ரெண்டு பேரும் உள்ளே கொண்டு வரலாம். போன வருஷம் ஒன்று நடந்துச்சுல்ல, மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு ஒரு டாஸ்க்கை நாங்கள் கொடுப்போம், அதில் நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ளே வருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க எதையாச்சும் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சேனல் வந்து ஏதாச்சும் ஒரு பேர் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோ ஏதாச்சும் ஒரு ஹிட் அடிக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். இப்படியே போயிட்டு இருந்தேன். ஐம்பது நாள் ஓட்டிட்டீங்கடா, ஒரு கர்மமும் இல்லை, கண்டென்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு தம்ப்லைன் கொடுக்கறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க ஃபேவரட்டிசம்ன்ற பேரில் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. விஷாலா ஜாக்லினை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ராடக்டை காப்பாற்றணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. சாச்சனாக்கு ரொம்ப வரம்பு மீறி எல்லை மீறி பண்றீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த வாரம் அவங்க போவாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பதிலாக தர்ஷிகாவை அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.